அடடா, விமான விபத்துல உயிர் பிழைச்சவருக்கு வந்த புது பிரச்சனைய பாத்தீங்களா? அதிர்ஷ்டம்னு நினைச்சா சோகம். கடந்த மாசம் அகமதாபாத்ல இருந்து லண்டன் போன ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட அடுத்த ஒரு நிமிஷத்திலேயே நொறுங்கி விழுந்துச்சு. இருநூற்று நாற்பத்தி ரெண்டு பேர்ல இருநூற்று நாற்பத்தொன்று பேர் பலியாகிட்டாங்க. விடுதியில இருந்தவங்களையும் சேர்த்து மொத்தம் பத்தொன்பது பேர் இறந்துட்டாங்க. ஆனா டயூவைச் சேர்ந்த நம்ம விஸ்வாஸ் குமார் ரமேஷ்ங்கிற நாற்பது வயசுக்காரர் ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சாரு. தம்பி அஜய் இறந்த நிலையில விஸ்வாஸ் மட்டும் தப்பிச்சது பெரிய நெகிழ்ச்சியான தருணம். இப்ப அவர் டயூல உள்ள மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துட்டு இருக்காரு. உறவினர் சன்னி என்ன சொல்றாருன்னா, விஸ்வாஸ் யாரோடவும் பேச மாட்டேங்கிறாரு. திடீர்னு அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறாரு. தூங்கவும் முடியலையாம். பிரதமரே வந்து நலம் விசாரிச்சாராம். அப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி தம்பி அஜயோட உடலை தோள்ல சுமந்து இறுதிச் சடங்குகள் பண்ணாருன்னு நினைக்கும்போது மனசு கனத்து போகுதுங்க. விபத்துல உயிர் தப்பினாலும் மனசுல ஏற்பட்ட காயத்தால, மன அழுத்தத்தால பாதிக்கப்பட்டிருக்காரு விஸ்வாஸ். அவருக்கு இப்ப மனநல சிகிச்சை போயிட்டே இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நாம் அவருக்கு என்ன ஆறுதல் சொல்ல முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.